வரதராஜன், அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு முடிவை மாநில அரசு எடுக்குது. எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும், சம வாய்ப்பு சம உரிமைங்கிறது தான் இங்க பின்பற்ற விட வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரு சில பிள்ளைங்க மட்டும் நல்லா படிக்கணும், ஒரு சில பிள்ளைகளுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணுங்கிறது எப்படி சம வாய்ப்பா இருக்கும்? அதனாலதான் மாநில அரசு இதை வேண்டாம் என்கிறது, எதிர்க்கிறது அப்படிங்கிறத முன்வைக்கிறார் கல்வியாளர் பிரின்ஸ்.
வணக்கம் சகோதரி சுகிதா. கேக்குதா சுகிதா சகோதரி? கேக்குதுங்களா?
கேக்குது சார். வணக்கம். வணக்கம், சொல்லுங்க.
அதாவது இந்த எல்லாருக்கும் சமமா இருக்கணுங்கிறது தான் மத்திய அரசாங்கத்தோட நோக்கம். அதாவது எல்லாருக்கும், அதாவது ஏழை குழந்தைகள்லாம் இன்னைக்கு வந்து தரமான கல்வியை கத்துக்கணும் தான் மத்திய அரசாங்கம் நினைக்குது. உங்க சகோதரர் சொன்னாரு அண்ணன் கஜேந்திரன் கூட சமச்சீர் கல்வி சார், சமச்சீர் கல்வி சொல்றீங்களா சார்? அரசு பள்ளிக்கூடத்து சமச்சீர் கல்வியை எத்தனை அமைச்சர் விட்டு பிள்ளைங்க சார் அந்த சமச்சீர் கல்வியை படிக்குது? எத்தனை எம்எல்ஏ விட்டு பிள்ளைங்க சார் அதை படிக்குது? நீங்க ஒரு கல்வியாளங்கிறதோட அதுல மனசாட்சியோட மன திறந்து பேசணும் சார். வார்த்தைகள் இல்லாம உண்மையாக தமிழர்களுடைய மாணவ மாணவிகள் ஒரு தரமான கல்வியை படிக்கிறதுக்கு நீங்க ஒரு நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லணும் சார். நான் என்ன கேட்கிறேன், சகோதரர் சொன்னார் 14, அதாவது வந்து ஒரு 14,100 இந்தியா முழுவதும் இப்போ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகள், அதுல ஒரு முதல், அதாவது முயற்சியாக ஒரு மாதிரி பள்ளிக்கூடம் தேசிய கல்விக் கொள்கையில ஒரு மாதிரி, அதாவது அத்தனை விதமான கட்டமைப்புகள் இருக்கும். அதுல என்ன சொல்றோம், பிஎம்சி ஸ்கூல்ல தொழில்நுட்பங்களை அதை மாடர்னைசேஷன் பண்ணக்கூடியது, ஸ்கில்டு டெவலப், ஸ்கில்டு, அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. உதாரணமா ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து முன்னாடி போர்டுல பெரும் பலகையில இதால எழுதுவோம். இன்னைக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மாடர்னைசேஷன். அந்த மாதிரி இன்னைக்கு சிபிஎஸ்சிக்குள்ள படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரி இருக்குதோ அதே போல வரணும்னு ஒரு முதற்கட்ட முயற்சி பண்ணியிருக்கிறோம். இது வந்து போதுமான கேட்டா நிச்சயமா கிடையாது.
ஆனா முதற்கட்ட முயற்சி, அதனாலதான் நான் அவர்கிட்ட கேட்டேன், விரிவாக்கம் செய்வாங்களா அடுத்தடுத்த ஆண்டுகள்லனா?
ஆரம்பம் வந்து ஒரு மாதிரி பள்ளிக்கூடங்களை
5 ஆண்டுகள் நிதி கொடுப்பாங்க.
நிச்சயமாக விரிவாக்கம் பண்ணுவோமா?
இல்ல 5 ஆண்டுகள் அந்த இதுல என்ன சொல்லப்படுது, 5 ஆண்டுகள் நிதி கொடுக்கப்படும், அப்புறம் மாநில அரசே அதை பாத்துக்கணும்னா திரும்ப மாநில அரசு ஏன் ஒரு பிள்ளைய வந்து சூப்பர் பவராகவும் ஒரு பிள்ளைய சாதாரண பவராகவும் வளர்க்கணுங்கிறது அவர் வைக்கிற கேள்வி. நீங்க ஒரு கேள்வி வைத்தீங்க, அமைச்சர் வீட்டு பிள்ளை படிக்குதா, IAS வீட்டு பிள்ளை படிக்குதா அப்படின்னு. அரசு பள்ளிங்கிறது அரசு எல்லாருக்கும் நடத்தக்கூடிய பள்ளி தான். அதுல யார் போய் சேர்க்கிறாங்கிறது பிரச்சனை இல்லை. அங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு சம வாய்ப்பு கொடுக்குறாங்களா, அரசு என்ன கொடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணுமா, அங்க யார் வீட்டு பிள்ளை படிக்குதுங்கிறத பார்க்கணுமா?
ஏமா நான் என்ன கேட்கிறேம்மா, அரசு பள்ளிக்கூடத்துல வந்து இன்னைக்கு ஏமா சிபிஎஸ்சி பள்ளியை நோக்கி எல்லா பிள்ளைங்களும் போறாங்க? அப்ப மூணாவது ஒரு மொழி கிடைக்குது, தரமான கல்வி கிடைச்சிட்டு போறாங்க. நான் என்ன சொல்றேன், இதை பாருங்க, நீங்க தரமான கல்வியை கொடுக்கணும்னு நம்ம தொடர்ந்து மத்திய அரசாங்கம் சொல்றது, எல்லா மாநிலமும் தரமான கல்வியை கொடுக்கணும்னு சொல்றது மத்திய அரசாங்கம் மட்டும் முடியாது.
சரி, மாநில அரசுக்கு கூட வரல சார்.
நீங்க கண்காணி இருந்தாலும் கண்காணி
அவர் கேந்திரிய வித்யாலயாவை சுட்டி காண்பித்து கேட்டார். மத்திய அரசு உடைய பாடத்திட்டம், மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளி, அதுல எதுக்கு பாரபட்சம்? ஒரு பள்ளி வந்து PM Sri பள்ளி, ஒரு பள்ளி சாதாரண கேந்திரிய வித்யாலயா பள்ளி அப்படிங்கிறது வந்து அங்கேயுமே ஒரு நீங்க மாணவர்களிட்டயே ஒரு வேறுபாடை விதைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார். நீங்க மாநில அரசு கொள்கை அதெல்லாம் விட்டுருவோம், இது மத்திய அரசுடைய பள்ளி தானே, மத்திய அரசு பள்ளிக்குள்ளே ஏன் இவ்வளவு டிஸ்கிரிமினேஷன் இருக்கணும்னு கேட்கிறாரு.
இல்ல இல்ல, அதுதான் நீங்க சில விஷயங்கள்ல நீங்க ஒரு சில இடத்துல வந்து நீங்க சொல்ற மாதிரி இப்ப பல கேந்திராவதியால பிஎம்சியில கொண்டு வந்திருக்காங்க, சிலது கொண்டு வரல. நிச்சயமாக எல்லாம் முழுமையாக கொண்டு வந்துருவோம், மாற்று கருத்து கிடையாது. அதுல வந்து அது முழுமையாக சில விஷயங்கள் விட்டுருக்குன்னா சில சில அந்த மாதிரி விஷயத்துல சில குளறுபடிகள் இருக்கலாம், அதனால இருக்காங்க தவிர நிச்சயமாக எல்லாமே அந்த 14,500 பள்ளிகள்ல பிறகு அதுலயே சேர்த்துருவாங்க, ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஒண்ணு சார், ஒரு விஷயம் வச்சுங்க சார் சிம்பிளா. அதாவது எல்லா இப்ப வந்துங்க எந்த இடத்துலயுமே மூணாவது மொழி கத்துக்கிறது ஒரு லாபம் இதுங்க, கத்துக்கிட்டு போகணும்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த கட்டமைப்புகளை வந்து உருவாக்குங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். தயவுசெய்து மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுங்க. தரமான கல்வியை ஏழை தமிழ்நாடு குழந்தைகள் படிக்கிறது ஒரு வாய்ப்பு.
இல்ல, நீங்க திரும்ப வந்து மொழிக்குள்ள நிக்கிறீங்க. மொழி என்பது வந்து எப்படி வேணாலும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. கல்வி அறிவு வேற, மொழி அறிவு வேற. இங்க நாம எல்லாமே மொழி அறிவை தான் கல்வி அறிவு அப்படின்னு நம்ம பார்க்கிற ஒரு பார்வை தொடர்ந்து இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் இங்க அரசு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதன்படி இயங்குறதை எப்படி திரும்ப திரும்ப குற்றச்சாட்டு. இன்னைக்கு ஆளுநர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார், காமராஜர் இருந்த காலத்துல பள்ளிகள் நல்லா இருந்துச்சு, மாநில அரசு பள்ளிகள், அதுக்கப்புறம் மோசமா போயிருச்சுன்னு. எந்த தரவு அப்படி அவர் சொல்லக்கூடிய தரவுகள் நிறைய தரவு சொல்லி இருக்கிறாரு. 10th படிச்ச பிள்ளைங்களுக்கு இரட்டை இலக்கம் கூட தெரியல அப்படின்னு. அந்த டேட்டா எங்க இருந்து சொல்லப்பட்ட, இப்படி ஒரு தரவு சொல்லுது அப்படின்னு சொல்றாரு. அந்த தரவு எங்கிருந்து கிடைக்கப்பட்ட தரவுகள், டேட்டா?
இல்ல நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு மாநில அரசாங்கம் எதை காட்டி அதை வந்து அவங்க வந்து அதை நிராகரிக்கிறாங்கன்னா, சிவதாஸ் மீனா அவர்கள் எழுதின டிஓ லெட்டருக்கு பிறகு அதன் பிறகு எதை காட்டி அவங்க நிராகரிக்கிறாங்களோ அந்த எம்ஏ டிராப்ட் எம்ஏல பாத்தீங்கன்னா என்ன எதை காட்டி நிராகரிக்கிறாங்கன்னு சொன்னா இந்த மூன்றாவது மொழி மும்மொழியை பற்றி தான் நிராகரிக்கிறாங்க. அதுதான் சொல்றேன். அதை காட்டி இந்த காரணம் காட்டி தயவு செய்து மீண்டும் மாணவர்களை வந்து பாதிக்காதுன்னு சொல்றேன் தவிர கவர்னருடைய விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்க வந்து அது உள்ள நாங்க உள்ள வரலாமா? அவருடைய நோக்கம் வந்து ஒரு வந்து அந்த நோக்கம் என்பது அதாவது நீ பிஎம்சி குழுல வந்த மாநில அரசாங்கம் வரணும், NEP குழு வரணும், நிச்சயமாக தரமான கல்வி மாணவ மாணவிகள் கிடைக்கணும்னு அந்த அக்கறையை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அவர் ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் நம்ம வந்து
கல்வி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து இங்க முதலமைச்சர் இது குறித்து பேசிய பிறகு, அவர் இங்க கல்வித்துறை அமைச்சர் பேசிய பிறகு ஒரு கடிதம் எழுதினார் இல்லையா, அந்த கடிதம் குறித்து தான் சொல்றாரு. முதலமைச்சர் இங்கிருந்து அனுப்பிய கடிதத்திலேயே கடைசி வரியில சொல்லிட்டாங்க, அதாவது இங்க வந்து நீதிபதி முருகேசன் தலைமையில கல்விக் கொள்கையை சிறப்பா செயல்படுத்துறதுக்கான வேலைகளுக்காக ஒரு கமிட்டி போட்டிருக்கோம், அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில நாங்க செயல்படுவோம்னு சொன்ன வரிய விட்டுட்டு ஒப்புக்கொண்டார்கள், இப்ப மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு பிரின்ஸ்.
இப்ப சிவதாஸ் மீனா 23 தலைமைச் செயலாளர் 23/2/2024 அவர் லெட்டர்ல வந்து வெரி கீனான்னு சொல்லியிருப்பார். நாங்க நிச்சயமாக இந்த இதுல வரப்ப ரொம்ப ஒரு விருப்பத்தோட இருக்கின்ற வார்த்தையை வந்து அவர் சேர்த்திருப்பார். அவர் with reference to letter dated 23/2/2024, I would like to inform that the state of Tamil Nadu is a very keen to sign the MA for establishing the PMC school in the state சொல்லியிருப்பார்.
The committee.
யாருக்கு எழுதியிருக்கிற Sanjay Kumar அவருடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆஃப் வந்து எஜுகேஷன் வந்து சொல்றப்ப அதை கொடுத்துருக்காரு. இதை வந்துட்ட பிறகு அதன் பிறகு நீங்க வந்து நீங்க முருகேசன் பிறகு கமிட்டி போடுறீங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் கல்வித்துறை அமைச்சர்
இல்ல, அது அந்த லெட்டர்ல தான் நான் சொல்றது. அந்த லெட்டர்லயே,
அந்த லெட்டரோட கடைசி வரியை தான் அவர் சொல்றாரு.
சொல்லியிருப்பாரு. கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குது.
அவர் வந்து அந்த லெட்டர்ல இருக்கிற கடைசி வரியை தான் குறிப்பிடுறாரு.
அந்த லெட்டர்.
இல்லை, அதற்கான விளக்கத்தை நான் கொடுத்துறேன்.
ஆமா ஆமா ஆமா
நான் உங்களுக்கு நேரம் தரேன். நான் அதுக்கு
இல்ல இல்ல, அதுதான் நீங்க கடைசி அது நீங்க கொடுத்துட்டீங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் லைனை படிச்சீங்க, அவங்க கடைசி லைனை படிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
Will be signed by the state before the beginning of next academic year 2024-25 கொடுத்துருக்காரு.
ஆமாங்க. அதுக்கு முன்னாடி recommendations of committee is formed and the committee will give its recommendation.
அது will be signed என்ன?
அதை பேஸ் பண்ணி நாங்க நெக்ஸ்ட் இயர் சைன் பண்றோம் தான் சொல்லியிருக்காங்க.
அப்ப ஒரு பாசிட்டிவா தான் மத்திய அரசாங்கம் எடுத்துக்கும், ஒரு பாசிட்டிவா தான் எடுத்துக்கும்.
சார், கமிட்டி
கமிட்டி
அப்ப பாசிட்டிவா எடுத்துக்கிறப்ப
பார்த்து பரிசீலனைக்கு
பாசிட்டிவா இல்லையே? இல்லை, கமிட்டி பாசிட்டிவா இல்லையே?
32 மாநிலம் சார்.
உட்படுறோம்னு சொல்றது எப்படி சார் பாசிட்டிவ்?
இல்ல இல்ல கஜேந்திர சார், பாருங்க சகோதரி,
சரி, நான் இன்னும் உங்க வாதத்துக்கே வர்றேன். சரி, உங்க வாதத்துக்கே அப்படி ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கு. அந்த கடிதத்துக்கு பிறகு இந்த கமிட்டி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குது. எம்ஓயு சைன் பண்ணிட்டு இவங்க முடியாதுன்னு சொல்லல, இன்னும் எம்ஓயு எல்லாம் சைன் பண்ணல. அதற்கு முன்பு லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. லெட்டருக்கு அப்புறம் அண்டர் டிஸ்கஷன் ஒன்று எல்லா ஃபோரம்லையும் இருக்கும்ல சார். அப்படி ஒரு பேச்சுவார்த்தையில அவங்களுக்கு இதுல வந்து இந்த விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியல, இந்த விஷயம் எங்களுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கு, இல்ல இந்த விஷயத்தை இதுல சேர்க்கணும்னு நினைக்கிறாங்கிறது தானே சார் மத்திய அரசு மாநில அரசுக்கான கூட்டாட்சி தத்துவம். நீங்க நாங்க சொன்னதை நீங்க வந்து ஒத்துக்கிட்டீங்க, நீங்க அப்படியே ஏத்துக்கணும்னு சொல்றது எப்படி சார் கூட்டாட்சி தத்துவம்?
அப்படி கிடையாது. அந்த நான் கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்கக்கூடிய அரசாங்கம் மோடி அரசாங்கம், பாரத பிரதமர் நிறைய பாஜக தலைமையிலான அரசாங்கம். நீங்க அதுதான் சொல்றீங்கல்ல. இப்ப நாங்க வந்துமா நீங்க மதிக்கிறோம். நீ இப்ப நாங்க ஒண்ணும் இப்ப எங்க கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு, மதிய தர்மேந்திர பிரதான் அப்பீல் கொடுத்துருக்காரு, வேண்டுகோள் கொடுத்துருக்காரு, வாங்க இதுல வந்து ஏன்னா இங்க 32 மாநிலங்கள் இணைஞ்சிருக்குது, யூனியன் பிரதேச யூனியன் டெரிட்டரி சேர்த்து 32 மாநிலங்கள் வந்திருக்கு, அதுக்குள்ள வாங்க, அதுக்குள்ள வந்து அந்த இந்த பிஎம் ஸ்கூல்ல வந்து மேம்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில நீங்க உள்ளன்னு வாங்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் நாங்க. அதனால வந்து நாங்க எப்படி கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்கிறோங்க, அதனால வேண்டுகோள் கொடுத்துருக்கோம் தவிர வேற என்ன அவர்கள் எங்க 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 அமைச்சரோட லெட்டர்ல வேற என்ன இருக்குதுன்னு நீங்க சொல்லுங்க.
அப்ப இல்ல, நான் இன்னொரு வாதத்துக்கு எடுத்துக்கிறேன். ஆளுநர் சொல்ற வாதமோ இல்ல நீங்கள் சொல்லக்கூடிய வாதமோ, தமிழ்நாடு அரசு கல்வியில நீங்க சொல்ற டேட்டா அது எந்த டேட்டான்னு கூட போகல, வாதத்திற்கு அது குறைவாதான் இருக்கு அப்படின்னா அதை மேம்படுத்துறதுக்கு நிதியை கொடுக்கலாம் இல்லையா? நீங்க நிதியை கொடுக்கணும்னா இதுலதான் சேரணும் அப்படின்னு ஸ்டார் கண்டிஷன் சப்ளையை தான் இங்க திரும்ப திரும்ப உங்க கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல இல்ல, அதாவது பாருங்க, சமைச்சு அதனால எஸ்எஸ்சி திட்டத்துல நிதியை நிறுத்தல, அதுக்கான நிதியை 1000 கூட கொடுத்தாச்சு, திருப்பி 4000 சொச்சம் கோடி இருக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறோம். இவங்க இவங்க ஒரு கன்சரன்ஸ் சொன்னாங்க
இல்லையே, கொடுக்கலங்கிறது தானே அமைச்சருடைய 2 மாச குற்றச்சாட்டு. போய் டெல்லியில போயிட்டு அவர் பேட்டி
நிச்சயமாக
உங்க கூட்டணி கட்சி பாமகவோட குற்றச்சாட்டு அதுதான்.
கொடுக்கும் போதே சமக்ர சிக்ஷா அபியான் அந்த திட்டத்திற்கான நிதியை கொடுக்கலங்கிறது தான் அவங்க வைக்கிறது.
இல்ல இல்ல
அப்புறம் தான் PM Sri பிரச்சனையே வருது.
துகிதா நிச்சயமாக சமக்ரதா சிக்ஷா திட்டத்துக்கு கீழே நிச்சயமாக விரைவில் மத்திய அரசு மாநில அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்கப்படும். இதுல மாற்று கருத்து கிடையாது. எங்களுடைய நோக்கம் அதுதான். அது வந்து it's not a condition. இதுல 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 இது மீன் வாய் இதுக்கு இடையில என்ன கேட்கிறோம், நீங்க இந்த திட்டத்துல சேருங்கன்னு சொல்றோம். அதனால வந்து நிதியை பிடித்து வச்சிருக்கோம் நாங்க சொல்லல. நிச்சயமாக அதை எஸ்எஸ்சி திட்டத்துல விரைவில் மாநில அரசுக்கு அந்த நிதி வந்து சேர்ந்துரும்.
சார் இப்ப நீங்க சொல்லுங்க, அதாவது ஒண்ணு நீங்க சொல்றது கிளாரிட்டியா இருக்கணும், இல்ல அப்படின்னா தர்மேந்திர பிரதான் மனிதவள மேம்பாட்டுத்துறை மத்திய அமைச்சர் எழுதின லெட்டருடைய கிளாரிட்டியா இருக்கணும், இல்ல கல்வித்துறை அமைச்சர் வந்து எங்களுக்கு நிர்பந்திச்சாங்க நிதியை கொடுக்கல அப்படின்னா அதனால என்ன பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
அது மாற்று
தர்மேந்திர பிரதான் மத்திய அமைச்சர் எழுதக்கூடிய கடிதத்துல இந்த தேதியில ஒத்துக்கிட்டாங்க இப்ப மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்றதுதான் அதுல இருக்கு. அப்படின்னா இப்ப நீங்க சொல்றீங்க பணம் நிறுத்தி எல்லாம் வைக்கலங்க, கண்டிஷன் சப்ளை எல்லாம் கிடையாது, நாங்க கொடுப்போம் ஆனா இதுலயும் சேருங்கன்னு சொல்றோம். இது மூணுமே வேற வேற ஸ்டேட்மெண்ட். எந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கணும்?
இல்ல, நாங்க அதுல தவணை 4 தவணையா கொடுக்க என்பது உண்மை, மறுக்க முடியாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்வின்ஸ் பண்றாரு, ஒரு மாநில அரசாங்கத்தை தன்னுடைய அப்பீல் மூலயமா கன்வின்ஸ் பண்றாரு. அது எந்த இடத்துலயுமே நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன். நீங்க உண்மையாக ஒரு உறுதி தந்துறீங்க, அதன் அடிப்படையில நிச்சயமாக நீங்க வந்துருவீங்கன்னு நாங்க எதிர்பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதனால இது ஒரு சில நாட்கள் போகலாம், அதுக்கான நிதி வந்து உண்மையாக வந்து சேர்ந்துரும்.
June, July, August, September.
இந்த 3 மாதங்களுக்கான காலாண்டுக்கான நிதி வரலங்கிறத தான் அவர் சுட்டி காண்பிக்கிறார்.
அதோட மாற்று கருத்து கிடையாது. இப்பயும் ஒரு புதிய அமைச்சர் சார், நிச்சயமாக நாங்களும் sir right to education article 21 sir சொன்னாரு. நிச்சயமாக ரைட் டு எஜுகேஷன் அதனால மாணவர் நலனை நாங்கள் அக்கறை கொண்டவர்கள், டீச்சர் நலனை அக்கறை கொண்டவர்கள். நிச்சயமாக அதுல ஒருபோதும் எந்த விதமான இது இருக்காது. நாங்க வந்து திருப்பி திருப்பி சொல்றோம், நீங்க மூன்றாவது மொழின்னு சொல்லி அந்த விஷயத்துல வந்து மாணவர்களுடைய நலனை வீணாக்காதீங்க, இருமொழி கொள்கை ஒரே பிடிவாதத்தில் இருக்காங்க, மூணாவது மொழிக்கு வாங்கன்னு மீண்டும் சொல்றோம். நாங்க வேண்டுகோள் தான் அந்த மாநில அரசாங்கத்தை வெடிக்கிறோம். 32 மாநிலங்கள் வந்திருக்கு இல்லையா, அது போல நீங்களும் வாங்கன்னு சொல்லி கேட்கிறோம். அதனால அதுக்கு இதுக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. நாங்க கல்வித்துறை அமைச்சர் சொன்ன
கல்வியாண்டு தொடங்கி முதல் காலாண்டு முடிந்து விட்டது அப்படிங்கிறத சுட்டி காண்பிக்கிறார் பிரின்ஸ். இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது மாநில அரசுடைய கல்வி தரமில்லை தரமில்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலமாக இதன் மூலமா என்ன வந்து மத்திய அரசிற்கு கிடைக்கும், ஆளுநர் ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் தரவுகள் NIRF டேட்டாவா இருக்கட்டும், GR ரேஷியோவாக இருக்கட்டும், இல்ல இங்க மாநில அரசுடைய கல்வி திட்டத்தின் கீழ் படித்து அது மூலமா வந்து தேர்ச்சி பெற்றவர்களுடைய தேர்ச்சி விகிதம், இது எல்லாத்துடைய டேட்டாவும் தமிழ்நாடு வந்து பெட்டர் பொசிஷன்ல அந்தந்த டேட்டாவுல பெஸ்டா தான் இருக்கு. இது எல்லாமே மத்திய அரசு வழங்கக்கூடிய டேட்டா தான். இந்த தரவுகள் சொல்றது சரியா, இல்லை ஆளுநர் சொல்லக்கூடிய மாநில அரசுடைய கல்வித்தரம் சரியில்லைன்னு சொல்றது சரியா?
நிச்சயமாக ஹையர் எஜுகேஷன்ல மூணாவது இடத்துல இருக்குது, மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயத்தை எடுத்து கிராமப்புற மாணவர்கள் பள்ளிகள் கிட்டத்தட்ட 600 பள்ளிகள் என்னைக்கு வரணும் பாத்தீங்கன்னா 10 மாணவர் கீழே உள்ளவங்க இருக்கிறாங்கம்மா. நான் என்ன சொல்றேன், அது 10 மாணவர் குறைவா இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த தரமான கல்வி இந்த இருக்குன்னு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் என்ன சொல்றேன், முழுமையாக இல்லைன்னு சொல்லவில்லை, முழுமையாக வாங்குறேன். இப்ப 40,000 பள்ளிக்கூடம் சொல்றீங்க, அதுல அது போல பல பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் குறைவா இருக்கிறாங்க. நீ சென்னையே எடுத்துக்கலாம், நீ நகர்ப்புறத்துல எடுத்துக்கலாம். பல சில இடத்துல 200 மாணவர் மாணவிகள் இருந்தாங்கன்னா 2 வாத்தியார் 2 ஆசிரியர் தான் இருக்கிறாங்க. அதே போல பல கிராமப்புற பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா 10 மாணவர் கீழே இருக்கிறாங்க.
சார் சார் பாடத்திட்டம் வேற, கட்டமைப்பு வேற.
அதுதான் சொல்றாங்க, இந்த கவலையை தெரியப்படுத்துறோம். இதுல தரமான கல்வி கொடுங்க.
கட்டமைப்பை இன்னும் மேம்படுத்தணும்னா எல்லாருக்குமே மேம்படுத்தணும், இன்னும் நல்ல கல்வியை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு தான் சொல்லுவோம். ஓராசிரியர் பள்ளியெல்லாம் மாத்துங்கிறதெல்லாம் இவங்க பிரின்ஸ் மாதிரியான கல்வியாளர்கள் தொடர்ந்து இங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான், புதுசு கிடையாது. ஆனால் கல்வியுடைய தரம் என்பது பாடத்திட்டத்தின் அடிப்படையில் NCERT compare பண்ணி தான் அன்றைக்கு ஆளுநர் பேசுகிறார்.
சொல்லிட்டே இருந்தா யார் செயல்படுத்துறது?
அப்ப உட்கட்டமைப்பை மேம்படுத்தணும்னா மேம்படுத்த சொல்லணும். கல்வி அறிவுல தரம் குறைவா இருக்கு அப்படின்னா எந்த சிலபஸ் அடிப்படையில எந்த சிலபஸ் கம்மியா இருக்குன்னு சொல்லும் போது அப்ப ஏன் வந்து மாநில கல்வியுடைய தரம் குறித்து கேள்வி எழுப்பப்படுது? அதனால என்ன டேட்டா தரவு இருக்கு நமக்கு கல்வி தரம் இல்லைன்னு அப்படின்னு ஒரு கேள்வினா அதுக்கு என்ன பதில்?
இதுல ஒரு விஷயம் சிம்பிளா வேற சொல்லலாம் சொல்லிட்டா, நீங்க 640 சிபிஎஸ்சி பள்ளியில வந்து இருக்குது. இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் வந்து வசதி வாய்ப்பு உள்ளவங்க அதுல படிக்கிறாங்க. அப்ப தரமான கல்வி NCERT நோக்கம் என்ன? NCERT பொறுத்தளவு பொதுவாக மாநிலத்தினுடைய எந்த கல்வித்தரம், அதாவது தேசிய அளவுல உள்ள கல்விக்கு இணையா இருக்குன்னு ஒரு அவங்க வந்து ஒரு கைடு தான்.
வசதியானவர்கள் படித்தால்
அவங்க வேற எந்த முடிவும் எடுத்துட முடியாது. இல்லைன்னா அதை என்ன மறுக்க முடிக்க முடியும். அப்படி போற பட்சத்துல அதுக்கு இப்ப அது மாதிரி போறப்ப எல்லாரும் சமமான கல்வியை கொடுங்கன்னு நம்ம சொல்றோம் சார். சமச்சீர் கல்வி சொல்லாதீங்க சார். நீங்க சிபிஎஸ்ல வந்து சிபிஎஸ்ல படிக்கக்கூடிய மாணவர்கள்
அப்ப PM Sri பள்ளி சமமான கல்வி இல்லைன்னு சொல்றாரு. அது ஏதாவது ஒரு பள்ளியை நீங்க மாடல் ஸ்கூலா ரெடி பண்ணுவீங்க, அதே கேந்திரிய வித்யாலயா மாதிரி மற்ற ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு அது கிடைக்காது இல்ல?
ஆமா, பிஎம்சி பள்ளி, இந்த பிஎம்சி பள்ளி நிச்சயமாக
அப்ப அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்?
பிஎம்சி பள்ளி அந்த சிபிஎஸ்சி பள்ளி, சிபிஎஸ்சி சொன்னா நான் அதுக்காக சொல்ல, தரமான கல்விக்கு ஒரு மாதிரி பள்ளி கல்வி கொடும். அது வந்து NEP வந்து உள்ளடக்கக்கூடியது. அத்தனை வசதிகள், ஒரு தொழில்நுட்பம், எல்லா விஷயங்களும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எல்லா விஷயங்கள் இருக்குது. இது முதல் முறையா அந்த முயற்சி எடுக்கிறோம். இந்த பிஎம்சி பள்ளிகளை நடைமுறைப்படுத்த விடுங்க, எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கும் நாங்க சொல்றோம். நீங்க உங்க பிடிவாதத்துக்காக ஒரே ஒரு காரணம் சொல்லி மூணாவது பள்ளின்னு சொல்லிட்டு எங்க கல்வி தரமா இருக்கு, அதான் தரமா இருக்கு
சார், இங்க ஒரு 4000 பள்ளி கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 4000 பள்ளியில நீங்க மாவட்டத்துக்கு ஒரு பள்ளியை கொடுக்க போறீங்களா, மண்டலத்துக்கு ஒரு பள்ளியை கொடுக்க போறீங்களா அப்படிங்கிறதே தெரியல. அப்ப அந்த மாவட்டத்துல உள்ள மற்ற அரசு பள்ளி பிள்ளைகள்லாம் அதை பார்த்து ஏங்காதா? அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா அந்த இடத்திற்கான விடைக்கே நம்ம வரமாட்டேங்கிறோமே.
இல்ல சார். அதுக்கு நீங்க உள்ள வாங்க, உள்ள பாலிசி வாங்க சார். நீங்க ஒரு நான் அடுத்த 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 நீங்க உள்ள உங்களுக்கு அதிகமா ஒதுக்கிறது, இந்த மாநிலத்துக்கு அதிக அதிக பள்ளி பிஎம்சி பள்ளிக்கு ஒதுக்கிறதுக்கு நிச்சயமா மத்திய அரசாங்கம் எடுக்கும். நீங்க பாலிசிக்குள்ள முதல்ல வாங்க நாங்க சொல்றோம். பாலிசிக்குள்ள வராம 2 வரும், 3 வரும், 1 வந்தா அந்த அரசு பிள்ளைகளை பாதிப்புன்னு சொல்லி நம்ம நெரட்டிவ் செட் பண்ணுவோம்.
இது தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல சார், பெரும்பாலான மாநிலங்கள்ல மேற்கு வங்கம், கேரளா, கர்நாடகா உட்பட இவர்கள் எல்லாருமே இந்த பள்ளி திட்டத்திற்கு எதிர்ப்பை பதிவு பண்றாங்க.
நிச்சயமாக தம்பி நாட்டுல 140 கோடி மக்கள் பெரும்பாலும் மாநிலங்கள்
அவங்க யாரும் இன்னும் MOU சைன் பண்ணல.
இல்ல பெங்கால் வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், கேரளா எல்லாம் சொல்றேன். நான் 32 மாநிலங்கள் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றோம். நீங்க பெரும்பாலான மாநிலம்னா இது 32 மாநிலங்கள் பண்ணியிருக்கிறப்ப அவங்க எதுவுமே யோசனை பண்ணாம அவங்க செய்வாங்களா?
சார், பீகாருக்கு ஒரு PM Sri பள்ளி கிடைக்கிறதுங்கிறதும் அது அவங்களுக்கு கிடைக்கிற பிளஸ்.
அப்ப எந்த விதமான
இங்க 100 பள்ளி இருக்கு, 100 பள்ளியை PM Sri பள்ளியா மாத்துங்கன்னு தான் தமிழ்நாடு கேக்குது. நாங்க ஏதாவது ஒரு பள்ளியை மாத்துவோம்னா அதை எப்படி தரமான பள்ளியா இருக்கும் அப்படின்றத அவங்க வைக்கிறது.
நீ பாலிசிக்குள்ள வாங்க, நாங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு அதிக தேவையோ அத்தனையும் நாங்க பண்ணுவோம் நாங்க சொல்றோம்.
சரி சார்,
பாலிசிக்குள்ள வராம நீங்க வந்து நீங்க கேள்வி பாலிசிக்கு வராம
ஜிஎஸ்டிக்குள்ள வந்ததுக்கே இது வரைக்கும் பதில் இல்லை.
பாலிசிக்குள்ள வந்தால் கிடைக்கும்
100% வாங்க, உள்ள வாங்குங்க, உள்ள வாங்க, போதுமான பள்ளிகளை ஆண்டுக்கு இவ்வளவு ஒரு இலக்கு வச்சு நம்ம அதிகப்படுத்தும் நம்ம சொல்றோம்.
சார். இது மாதிரி தானே ஒவ்வொரு திட்டத்துக்கும் அவங்க சொல்றாங்க, நீங்க இந்த பாலிசியை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு இந்த நிதி. அப்ப இங்க வரி வசூல் பண்றீங்க, அதை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த துறை சார்ந்து பிரிச்சு கொடுக்குறீங்க. ஆனால் இப்ப கல்வித்துறைக்குன்னு ஒதுக்கிய நிதியில இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு நிதினா அதை அலோகேட் பண்ண வேண்டியதானே. எக்ஸ்பெண்டிச்சர் நீங்க ஃபண்டிங் வந்து அப்படிதானே பட்ஜெட்ல போடுறீங்க. ஆனா நீங்க இந்த திட்டத்துக்குள்ள வந்தாதான் இதுக்கு கொடுப்போங்கிற அந்த ஸ்டார் கண்டிஷன் சப்ளை எங்க இருந்து வருது?
எஸ்எஸ்ஏ திட்டத்துக்குள்ள ஒதுக்கப்பட்ட நிதி விரைவில் வந்து மாற்று கருத்து கிடையாது, நிச்சயமா வந்து சேரும். நீங்க பொறுத்திருங்க, சில தினங்கள் அதுக்கு வந்து பதில் சொல்ல ஒண்ணு. நாங்க திருப்பியும் அந்த மாநில அரசாங்கம் தொடர்ந்து கேட்பது, நீங்க 1 வரும் 2 வரும் சொல்லி குழப்பாதீங்க.
பேசலாம்,
உங்களுக்கு மூணாவது மொழின்ற மும்மொழி கொள்கையை, உங்களுக்கு இருமொழி கொள்கையுடைய இந்த பிடிவாத கொள்கையை தளர்த்திட்டு இதுக்குள்ள வாங்க. நிச்சயமாக அந்த அப்பதான் அதனுடைய இது செயல்படுத்த முடியும்னு நான் சொல்றேன் தவிர உங்களை அதனால நிதி தர மாட்டோம் இந்த இடத்துல சொல்லல. நீங்க உங்க இப்பயும் மத்திய அரசா உங்களை கன்வின்ஸ் பண்ணி நீங்க நாங்க வந்து ஒரு நெகோசியேட் பண்றோம்.
பேசுவோம்.
ஜிஎஸ்டில எப்படி நெகோசியேட் பண்ணமோ அதே போல ஸ்டேட்டை நெகோசியேட் பண்றோம், வேற ஒண்ணும் கிடையாது.